சனிப்பெயர்ச்சியை பொறுத்த வரைக்கும் 2025ஆம் ஆண்டுல தனுசு ராசிக்காரங்களுக்கு எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கலாம். குருவை ராசிநாதனாக கொண்டவர்கள் தனுசு ராசிக்காரங்க. ஏற்ற இறக்க பொருளாதார லாப நஷ்டங்கள் அப்படின்ட்டுலாம் இருந்த நிலையெல்லாம் படிப்படியாக விலகக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம் தான் இது. புதிய தொழில்களில் ஈடுபடுவீங்க, அதில் ஜெயிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் அத்தனையும் தேடி வரும். அதே போல் நண்பர்கள்ட்ட இருந்த பிரச்சனைகள் எல்லாமே ஒரு தீர்வுக்கு வரும். அலுவலகத்தில் இருந்த சூழல்கள் எல்லாமே இறுக்கம், மன வருத்தம் எல்லாமே மாறி சகஜனால நினைக்கும். உங்களோட தகுதிக்கேற்ற வாய்ப்பு கிடைக்கக்கூடிய காலகட்டம் இது. உடல்நலம் சீராக ஆரோக்கியமாக தெம்பாக இருப்பீங்க. அதே போல் மனசுல இருக்கிற குழப்பங்கள் எல்லாமே நீங்கி ஒரு தைரியத்தோட எல்லாத்துலேயும் செயல்படுவீங்க. ரொம்ப திறமசாலி அப்படின்னு உங்களை அலுவலகம் கொண்டாடும். குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் சகோதர சகோதரிகள் உங்களை எடுத்தெறிஞ்சு பேசிடுவாங்க, கொஞ்சம் ஜாக்கிரதையாக அவங்கள்ட்ட நடந்துக்குங்க. அதே போல் தள்ளி போயிட்டே இருந்த திருமணம் அப்படிங்கிறதும் திருமண வாய்ப்பு தரக்கூடிய காலகட்டமாக இந்த வருஷம் இருக்குது. அதே போல் தந்தையாருடைய உடல்நல சின்ன சின்ன உபாதைகள் ஏற்படும், அதை கொஞ்சம் கவனத்தில் கொள்ளணும். கோபத்தை கட்டுப்படுத்திக்கணும் அப்படிங்கிறது ரொம்ப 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 முக்கியம். அதே போல் வேலை நிமித்தம் காரணமாக இருந்தாலும் சரி, குடும்பத்திலேயா இருந்தாலும் சரி, கோபத்தை தவிர்ப்பது நல்லது. உடலில் ஏற்படுகிற சிறிய உபாதைகளுக்கு உடனடியாக நாம் டாக்டர்கிட்ட போய் சிகிச்சை எடுத்துக்கிறது நல்லது. அதனால் ஆரோக்கியம் மேம்படும். அதே போல் ரொம்ப நாளாக இருந்துட்டு வந்த பிரச்சனைகள்லையும் நாம் இப்போ கவனம் செலுத்தினா கண்டிப்பாக அதில் வெற்றி கிடைக்கும். எந்த காரியத்தையும் சோம்பேறித்தனம் பார்க்காம கொஞ்சம் சுறுசுறுப்பாக கண்ணு கருத்துமாக செயல்பட்டீங்கனாக்க வெற்றி உங்கள் பக்கம் தேடி வரும். பொருளாதார பொறுத்த வரைக்கும் பங்குச்சந்தை மாதிரியான விஷயங்கள்ல நல்ல பலன் கிடைக்கும். நண்பர்கள், கூட்டாளிகள் அப்படிங்கிறவங்கள்ட்ட தேவையான அறிவுரைகளை, ஆலோசனைகளை கேட்டு வாங்குவீங்க, நீங்களும் கொடுப்பீங்க. கவலையில போட்டு வாட்டி வதங்கிட்டு இருந்த கடன் பிரச்சனையிலிருந்து மீளக்கூடிய சூழ்நிலையும் இந்த காலகட்டத்தில் இருக்கும். பூர்வீக சொத்து அப்படின்னு இருந்துச்சுனாக்க அதுல இருந்த இழுபறியான சூழல்கள் எல்லாமே மாறி உங்களுக்கு சாதகமான சூழல் ஏற்படவும் வாய்ப்புகள் உண்டு. தடை கற்களை படிக்கற்களாக மாற்றுவீங்க அப்படின்னு ஒரே வரியில சொல்லலாம். உத்தியோகஸ்தர்கள் வேலை பார்க்குறவங்களை பொறுத்த வரைக்கும் இடமாற்றங்கள் கிடைக்கப்படுவதற்கு உண்டான சூழல் இருக்கு. அதே போல சம்பள உயர்வு, பதவி உயர்வு கிடைக்கும். மேலதிகாரிகள் உங்களை அனுசரணையோடு நடந்துக்குவாங்க, பாராட்டுவாங்க. பாராட்டுகள் கிடைக்கக்கூடிய ஆண்டுன்னு தான் உங்களுடைய அலுவலக சூழல்கள் தெரிவிக்குது. அதே போல சக ஊழியர்களுடைய குறைகளை எல்லாருக்கும் முன்னாடியும் சொல்லாதீங்க. புதிய முயற்சிகளை கொஞ்சம் யோசிச்சு அதை செயல்படுத்துங்க, ஜெயிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்கு. வியாபாரத்தில் இருந்த கூட்டாளிகளாகட்டும், இல்லை பொதுவாக இருக்கிற கூட்டாளி நண்பர்கள் அப்படின்னு இருக்கட்டும், ரொம்ப உங்களுக்கு பக்கபலமாகவே இருப்பாங்க. அதே போல் கூடுமான வரைக்கும் கடன் வாங்குறதை தவிர்க்கிறது நல்லது. கடன் வாங்குவதை தவிர்ப்பதே உத்தமம். அதே போல் வியாபாரிகள் கடன் விஷயத்தில் கவனமாக இருந்தால் மனநிறைவுக்கு குறையே இருக்காது, மன கஷ்டமே இல்லாமல் இருக்கும். வியாபாரம் லாபகரமாக நடக்கும். நாளுக்கு நாள் வாடிக்கையாளர்கள் அதிகரிச்சுட்டே இருப்பாங்க. உங்களுடைய வேலை செய்கிற இடத்துலையா இருக்கட்டும், தொழில் செய்கிற இடத்துலையா இருக்கட்டும், உங்களுக்கு உண்டான மதிப்பு மரியாதை கௌரவம் கூடத்தான் செய்யும். வியாபாரத்தை பெருக்குவதற்கு உண்டான விஷயங்களும் நடக்கும். கொஞ்சம் கவனமாக அதை பிளான் பண்ணி செய்யுங்க. தொழில் வளர்ச்சியில் கண்ணும் கருத்துமாக இருக்கிறது நல்லது. செலவுகளை கொஞ்சம் கட்டுப்படுத்திக்கிறது நல்லது. கடன் வாங்குற அவசியம் ஏற்பட்டால் அதை தவிர்ப்பதற்கு உண்டான முயற்சியில் ஈடுபடுங்க. பெண்மணிகளுக்கு இந்த ஆண்டில் ரொம்ப சிறப்பான ஆண்டுன்னு தான் சொல்லணும். அவர்களுடைய புத்திசாலித்தனத்தை சமயோஜிதமான விஷயங்களை எல்லாத்தையும் வெளிப்படுத்தக்கூடிய காலகட்டம் இது. அதே போல் பெரியோர்களுடைய ஆதரவும் நல்லாவே கிடைக்கும். முன்னோர்களுடைய ஆசீர்வாதமும் நல்லாவே கிடைக்கும். பொருளாதாரத்தில் நல்ல நல்ல சிறப்புகளை பார்க்கக்கூடிய காலகட்டமாக இது அமைஞ்சிருக்கு. குடும்பத்தில் கௌரவத்தை தக்க வச்சுக்குவீங்க, மரியாதையை தக்க வச்சுக்குவீங்க. புதுசாக ஆடைகள், நகைகள் அப்படின்னு வாங்கக்கூடிய சூழலும் ஏற்படும். இது வரைக்கும் இருந்த விரய செலவுகள் குறைய ஆரம்பிச்சிடும். அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் பொறுப்பாக நடந்துக்கிட்டு கவனத்தோடு நடந்துக்கிட்டு செயல்படக்கூடிய காலகட்டம் தான் இது. கட்சியின் மேல்மட்டத்தில் இருக்கிறவங்க உங்களை கவனிப்பார்கள். அதை ஞாபகம் வைத்துக்கொண்டு செயல்படுங்க. உட்கட்சி பூசல் அப்படிங்கிற விஷயத்துக்குள்ளெல்லாம் சிக்கி பெரிய மன வருத்தத்துக்கு ஆளாகக்கூடிய நிலையும் ஏற்படலாம். கவனமாக இருக்கு. கலைத்துறையினர் தேவைக்கேற்ப வருமானம் அவங்களுக்கு கிடைக்கும். திறமைக்கு உண்டான மரியாதையும் கிடைக்கும். உங்கள் திறமையும் வெளிப்படும், பாராட்டுகள் கிடைக்கும். புதிய கலைஞர்கள் நண்பர்களாகக்கூடிய சூழ்நிலையும் உண்டாகும். இந்த காலகட்டத்தில் புது சொத்துகள் வாங்கக்கூடிய சூழ்நிலை கூட ஒரு சிலருக்கு ஏற்படலாம். அதனால இந்த வாய்ப்பை தவற விடாமல் பயன்படுத்திக்கங்க. மாணவ மாணவிகளை பொறுத்த வரைக்கும் நல்லா படித்து மார்க் எடுக்கக்கூடிய காலகட்டம் இது. தேவையற்ற விஷயங்கள்ல மனசை போட்டு குழப்பிக்காம கவனம் செலுத்தினால் நல்ல ஸ்கோர் செய்து தேர்ச்சி பெறுவது உறுதி. தெய்வ வழிபாடு செய்யறதும் கோயில்களுக்கு சென்று மனம் குவித்து பிரார்த்தனை செய்யறதும் நல்ல நன்மைகளை உண்டாக்கும். மூல நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் லாபங்கள் அதிகரிக்கக்கூடிய ஆண்டாக இது இருக்கு. பண விஷயத்துல கையாளும் போதும் கவனம் தேவை. அதே போல உடன் இருக்கிறவங்கள்ட்ட முக்கியமான விஷயத்த சொல்லாதீங்க, ரகசியங்களை பகிர்ந்துக்காதீங்க. ஒரு விஷயத்தை இது மாதிரி செய்ய போறேன் அப்படின்னு அவங்கள்ட்ட தகவல் சொல்லாதீங்க. செஞ்சு முடிச்ச பிற்பாடு வேணா சொல்லுங்க. விற்பனையில நல்ல லாபம் கிடைக்கும். நண்பர்கள் மத்தியில மதிப்பு மரியாதையெல்லாம் கூடும். பெற்றோர்கள் சொல்படி நீங்க நடக்கிறது உங்களுக்கு நன்மைகளை தந்துடணும். பொன்பொருள் சேர்க்கை, ஆடை ஆபரண சேர்க்கையெல்லாம் நடக்கும். குடும்பத்துல மகிழ்ச்சிக்கு குறைவே இருக்காது. பூராட நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் மனசுக்கு மகிழத்தக்க வகையில தான் எல்லா காரியங்களும் நடக்கும். தொழில் சிறக்கும், வேலை செய்கிற இடத்துல மரியாதை கிடைக்கும், அரசாங்க உத்தியோகத்தில் மரியாதை கிடைக்கும், பதவி உயர்வு கிடைக்கக்கூடிய காலகட்டமாகவும் இருக்கும். பண வரவுங்கிறதும் நல்ல விதமாகவே இருக்கும். அதே போல குடும்பம் வேலை சார்ந்த விஷயங்களுக்காக வெளியூர் பயணங்கள் அடிக்கடி போகக்கூடிய காலகட்டமாகவும் இது இருக்கு. அதே போல குடும்பத்தில் இருக்கிறவங்கள்ட்டேருந்து மனசு வருத்தப்படும்படியான வார்த்தைகளை தயவு செஞ்சு சொல்லாதீங்க. அவங்க சொல்லுவாங்க, கொஞ்சம் அமைதியாக இருந்துருங்க. உத்திராடம் 1ஆம் பாதத்தை சேர்ந்தவங்களுக்கு எடுத்த காரியத்தை வெற்றிகரமாக செய்து முடிக்கக்கூடிய காலகட்டம் அற்புதம். கொடுக்கல் வாங்கல கொஞ்சம் கவனமாக இருந்துக்கங்க. தெய்வ வழிபாடுகள் தான் உங்களை கவனமாக கொண்டு போய் அடுத்த கட்டத்துக்கு நகர்த்துங்கிறதையும் மறந்துடாதீங்க.
பொறுப்பு வாய்ந்த பதவிகள் தேடி வரும். அந்த பொறுப்பை கவனமாக கையாளணும். மேலிடத்தோட உத்தரவுகளை கேட்டு நடந்தீங்கன்னாக்க முன்னேற்றம் நிச்சயங்கிறதுல எந்த மாற்றமுமே இல்லை. இந்த ராசியை சேர்ந்தவங்க சித்தர்கள் குடிகொண்டிருக்கிற ஆலயங்களுக்கு சென்று, சித்தர்கள் சமாதி குடிகொண்டிருக்கிற ஆலயங்களுக்கு சென்று வழிபடுவது, நெய் தீபம் ஏற்றி வழிபடுவது ரொம்ப ரொம்ப நல்லது. பாம்பன் சுவாமிகள் கோயில் மாதிரி போகிறதோ, சித்தர்கள் சமாதி அடைந்திருக்கிற கோவிலுக்கு சென்று வழிபடுவது எல்லாமே நல்ல நல்ல நன்மைகளை தரும். நெய் தீபம் ஏற்றி வழங்குவதை, வணங்கி வழிபடுவதை வழக்கமாக வைத்துக் கொள்ளுங்கள்.